மாணவ மாணவியர் அனைவருக்கும் வணக்கம். 8ஆம் வகுப்பு தமிழ் iyal 3 பல்துறை கல்வி இந்த பாடத்துல இருக்கக்கூடிய புக் பேக் கொஸ்டின் ஆன்சர் பார்க்க போறோம். வாங்க நம்ம இப்ப வீடியோக்குள்ள போகலாம். மதிப்பீடு: சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒன்னாவது கொஸ்டின், அறியாமையை நீக்கி அறிவை விளக்குவது. விடை கல்வி. ரெண்டாவது கொஸ்டின், கல்வி பயிற்சிக்குரிய பருவம். விடை இளமை. மூணாவது கொஸ்டின், இன்றைய கல்வி டேஸ் நுழைவதற்கு கருவியாக கொள்ளப்பட்டு வருகிறது. விடை தொழிலில். நிரப்புக. ஒன்னாவது கொஸ்டின், உலக வாழ்விற்கு மிகவும் இன்றியமையாதது டேஸ் என்னும் அறிவுக்கலை. விடை அறிவியல். ரெண்டாவது, புற உலக ஆராய்ச்சிக்கு டேஸ் கொழுகொம்பு போன்றது. விடை அறிவியல். மூணாவது, வாழ்விற்குரிய இன்பத்துறைகளில் தலையாயது. விடை டேஸ் இன்பம் ஆகும். விடை காவிய. பொறுத்துக. இயற்கை ஓவியம் அப்படின்னா பத்துப்பாட்டு, இயற்கை தவம் அப்படின்னா சிந்தாமணி, இயற்கை பரிணாமம் விடை கம்பராமாயணம், இயற்கை அன்பு விடை பெரிய புராணம். குருவினா ஒன்னாவது கொஸ்டின், இன்றைய கல்வியின் நிலை பற்றி திருவிகா கூறுவன யாவை? விடை பக்கம் எண் 52. 52வது பக்கத்துல இந்நாளில் அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி ஏட்டுக்கல்வி அப்படின்ற ஹெட்டிங்ல ரெண்டாவது லைன்ல இந்நாளில் அதுல இருந்து ஆரம்பிச்சு தொடர்பில்லாமல் போகிறது இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இது குருவினா ஒன்னாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். ரெண்டாவது கொஸ்டின், தாய்நாடு என்னும் பெயர் எவ்வாறு பிறக்கிறது? விடை பக்கம் எண் 52. 52வது பக்கத்துல தாய்மொழி வழி கல்வி இந்த ஹெட்டிங்க்கு கீழே நாம் தமிழ் மக்கள் அதுல இருந்து ஆரம்பிச்சு இயற்கை முறை வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து செகண்ட் பாயிண்ட், முதல் முதல் தாய்மொழி அதுல இருந்து ஆரம்பிச்சு பிறப்பது வரைக்கும். இது குருவினா ரெண்டாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். மூணாவது கொஸ்டின், திருவிகா சங்க புலவர்களாக குறிப்பிடுபவர்களின் பெயர்களை எழுதுக. விடை பக்கம் எண் 53. 53வது பக்கத்துல லாஸ்ட் இளங்கோ திருத்தக்க தேவர் அதுல இருந்து பரஞ்சோதி வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இது குருவினா மூணாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். சிறுவினா ஒன்னாவது கொஸ்டின், தமிழ் வழி கல்வி பற்றி திருவிகா கூறுவனவற்றை எழுதுக. விடை பக்கம் எண் 52, 53. 52வது பக்கத்துல தமிழ் வழி கல்வி அதுல தமிழிலேயே அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி அடுத்த பக்கத்துல கேட்டுக்கொள்கிறேன் வரைக்கும் சிறுவினா ஒன்னாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். ரெண்டாவது கொஸ்டின், அறிவியல் கல்வி பற்றி திருவிகா கூறுவன யாவை? விடை பக்கம் எண் 54. 54வது பக்கத்துல அறிவியல் கல்வி ஹெட்டிங்க்கு கீழே உலக வாழ்விற்கு அதுல இருந்து ஆரம்பிச்சு பரவல் வேண்டும் இது வரைக்கும் சிறுவினா ரெண்டாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர்.
நெடுவினா, காப்பிய கல்வி குறித்து திருவிகா கூறும் செய்திகளை தொகுத்து எழுதுக. விடை பக்கம் எண் 53. 53வது பக்கத்துல காப்பிய கல்வி அந்த ஹெட்டிங் கீழே வாழ்விற்குரிய இன்பத்துறைகளுள் அதுல இருந்து இன்பம் நுகருங்கள் வரைக்கும் நெடுவினா ஒன்னாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். சிந்தனை வினா, திருவிகா குறிப்பிடும் பல்துறை கல்வியில் நீங்கள் எதனை கற்க விரும்புகிறீர்கள்? இதுக்குண்டான ஆன்சர் வந்து ஸ்கிரீன்ல தெரியும், நோட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.